ஏல மாப்பிள்ளையில, நான் தான் உங்கள் நெல்லை வேலு பேசுகிறேன். இன்றைக்கி இந்த பதிவு யாருக்குன்னா, ஒரு தங்கச்சி. ஏம்மா, நீ என்னம்மா இது சுடுகாட்டில் போய் நின்று சுற்றி சுற்றி ஆடிக்கிட்டு இருக்க? அந்த தகன மேடையில் கொண்டு சுற்றி சுற்றி இப்படி ஆடி ஆடி வீடியோ போட்டுக்கிட்டு இருக்கியே. இப்போ இப்படி வேற கிளம்பிட்டீங்களா புதுசாக reels எடுக்குங்க பேரில். அது ஏன் நீ சுற்றி சுற்றி அப்படி ஆடணும்? ஏற்கனவே இங்கே இன்ஸ்டாகிராமில் இங்கே ஆடுகாலி ஓடுகாலியை தொல்லை தாங்க முடியல. எல்லாம் அவுத்து போட்டு ஆடிட்டு கிடக்கு ஒவ்வொரு குரூப்பும். நீ வேறு இப்போ புதுசாக உள்ள வந்துக்கிட்டு சுடுகாடை சுற்றி ஆடலாம். சுடுகாடை சுற்றி நீ அப்படி எடுத்து reels போடுறதுக்கு பதிலா, இல்லைன்னா யாராவது எரிஞ்சிக்கிட்டு இருக்கும் பாரு, எரிக்கிறதை எடுத்து வீடியோ எடுத்து போடு, நல்லா வியூஸ் போகும். சரியா? கோட்டி கழுதை, கோட்டி கழுதை. கூறு கீறு இருக்கா இல்லையா? சோறு தான் திங்கியா இல்லை வேறு எதுவும் திங்கியா இல்லையா? ஆ, நீ பாட்டுக்கு இப்போ சுற்றி ஆடிட்டு போயிடுவ. இப்போ உன்னைய பார்த்து நான் அடுத்து என்னாகும்? அவ்வளோ பேர் சுடுகாட்டில் எரியுத போனதை சுற்றி சுற்றி ஆடும். இல்லைன்னா சுடுகாட்டில் தகன மேடையில் நின்னுக்கிட்டு திங்கு திங்குன்னு ஆடும். ஆள் வந்து சேருது பாரு, பூரா சோசியல் மீடியாவில் பூரா அரை பைத்தியம், முழு பைத்தியம், முக்கா பைத்தியமாக வந்து சேர்ந்துக்கிட்டு கிடக்கு. ஆடாமல் விளையாட்டு சும்மா கிடமாங்கிட்டு லூசு பே உள்ள, சை கிறுக்கு மெண்டல் பே உள்ள.